ஒரு பக்கம் திவ்யா கணேஷ் வீடியோ வெளியிட, இன்னொரு பக்கம் துஷாரா கூட அரோரா எங்க போயிருக்காங்கன்னு பாருங்க. பிக்பாஸ் நிகழ்ச்சியோட ஒன்பதாவது சீசன் டைட்டில திவ்யா கணேஷ் சூப்பரா தட்டிட்டு போயிட்டாங்க. அவங்க ஜெயிச்சது நிறைய பேருக்கு சந்தோஷத்தை கொடுத்திருக்கு. இந்த வெற்றியின் மூலமா அவங்களோட கெரியரை அவங்களால ஈஸியா அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போக முடியும். இந்த நிலைமையில பிக்பாஸ் டைட்டில ஜெயிச்சதுக்கு அப்புறமா முதல் முறையா மனம் திறந்து பேசியிருக்காங்க திவ்யா கணேஷ். பிக்பாஸ் டைட்டில வின் பண்ணதுக்கு திவ்யாக்கு ஐம்பது லட்சம் பரிசு தொகையா கொடுத்திருக்காங்க. கூடவே விக்டோரிஸ் அப்படின்ற காரையும் கொடுத்திருக்காங்க. அப்ப மொத்தமா தொண்ணூறு லட்சம் வரைக்கும் வின் பண்ணிருக்காங்க திவ்யா. ரீசெண்டா தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல திவ்யா என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, பிக்பாஸ் டைட்டில ஜெயிப்பே அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. மக்களுக்கு முதல்ல நன்றி. அவங்க கொடுத்த இந்த வெற்றிக்கு நான் தகுதியானவள் அப்படின்றத கண்டிப்பா நிரூபிச்சு காமிப்பேன். பிக்பாஸ் வீடு எனக்கு நிறைய கத்து கொடுத்திருக்கு. பொதுவா நாலு பேருக்கு மேல எனக்கு சமைக்க தெரியாது. ஆனா அங்க பத்துக்கும் மேற்பட்டவங்களுக்கு நான் சமைச்சிருக்கேன். வெளியே வந்து எந்த ஒரு எபிசோடையும் நான் பார்க்கல. யார் யார் என்னோட பின்னாடி பேசினாங்க அப்படின்றது எனக்கு தேவையே இல்ல. பொதுவா நான் ஈஸியா ஹர்ட் ஆயிருவேன். யாராவது என்ன காயப்படுத்தினாங்க அப்படின்னா அதை உள்ளேயே வச்சுக்கிட்டு வருத்தப்படுவேன். இப்போ போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறமா எல்லார்கிட்டையுமே சகஜமா தான் பழகிட்டு இருக்கேன். பிக்பாஸ் போட்டியாளர்கள் யார் மேலேயும் எனக்கு எந்த வெறுப்பும் கிடையாது. வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமா எல்லார் கூடயும் நல்லா நட்பாவே இருந்துட்டு வரேன். பிக்பாஸ் போட்டியில எனக்கு பிடிச்ச டாஸ்க் அப்படின்னா டிக்கெட் டு ஃபினாலே மற்றும் ராஜா ராணி டாஸ்க்னு சொல்லியிருக்காங்க திவ்யா கணேஷ். திவ்யா கணேஷோட வாழ்க்கையில எக்கச்சக்க சோகங்கள் இருக்கு. அவங்க டுவெல்த் ஃபெயில் ஆயிருக்காங்க. வீட்டுல நிறைய சித்திரவதைகள் அனுபவிச்சிருக்காங்க. ஏன் ஆர் கே சுரேஷ் கூட என்கேஜ்மெண்ட் வரைக்கும் போய் அதுக்கப்புறமா பிரேக்கப் ஆச்சு. இப்படி இவங்களோட வாழ்க்கையில எக்கச்சக்க சோகங்கள் இருந்தாலும் இன்னைக்கு ஒட்டுமொத்த உலகமும் பார்க்கக்கூடிய பிக்பாஸ் ஷோவை ஜெயிச்சிருக்காங்க. திவ்யாவோட கதை ஒரு பக்கம் இப்படி போக, இன்னொரு பக்கம் அரோரா பத்தி பேசியே ஆகணும். அரோரா பிக்பாஸ் வீட்டுக்குள்ள வரும்போது பலூன் அக்கா அப்படின்ற பெயரை மாத்தி எனக்கு ஒரு புது அடையாளம் வேணும் அப்படின்னு தான் பிக்பாஸ் குள்ளேயே வந்தாங்க. இந்த சீசன்ல நிறைய பேரை கவர்ந்த காதல் கதை அப்படின்னா கண்டிப்பா துஷார் மற்றும் அரோராவோட கதை தான். இந்த சீசன் ஆரம்பிச்சதுல இருந்தே நல்ல ராம்போ இவங்களுக்கு செட் ஆச்சு. ரெண்டு பேரும் டாஸ்க் நேரங்களை தவிர மத்த நேரங்கள்ல ஒன்னாவே இருந்தாங்க. ஒரு கட்டத்துல துஷார் எலிமினேட் செய்யப்பட்டிருக்காரு. அதுக்கப்புறமா அரோரா தன்னோட ஆட்டத்தை ஆரம்பிச்சாங்க. இன்னும் சொல்ல போனா சக போட்டியாளர்கள் நிறைய பேர் துஷார் வெளியே போனதுக்கு அரோரா தான் காரணம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அரோரா பிக்பாஸ் முடிச்சுட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமா ஒரு வீடியோல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதுக்கு மேல பலூன் அக்கா அப்படின்ற அடமொழியோட என்னால வாழ முடியாது. என்னோட பெயரை மாத்தியே தீரணும். எனக்கு பெருசா ஹீரோயின் ஆகணும், பெரிய ஆளாகணும் அப்படின்ற ஆசைலாம் இல்ல. ஒரு நல்ல பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை பெத்துக்கிட்டு குடும்பம் கொட்டின்னு செட்டில் ஆகுறதா என்னோட ஆசைன்னு சொல்லியிருக்காங்க அரோரா. அதே மாதிரி அவங்களோட பாதைய ஆன்மீகத்திலையும் மாத்திருக்காங்க. சீசன் முடிஞ்சதுக்கு அப்புறமா துஷார், அரோரா மற்றும் ஆதிரை இவங்க மூணு பேரும் சேர்ந்து கோவிலுக்கு போய் சாமி தரிசனமும் பண்ணிருக்காங்க. இந்த வீடியோவும் சோசியல் மீடியால பயங்கர வைரலாச்சு. சரி, எல்லாரையும் பத்தி சொல்றியே, விஜே பார்வதி கமருதீனை பத்தி சொல்லவே மாட்டியேன்னு நிறைய பேருக்கு கேள்வி வரும். கண்டிப்பா சொல்றேன். ரெண்டு பேரும் ஆள் அட்ரஸே இல்லாம போயிட்டாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா கமருதீன் ஒரு பக்கம் இன்ஸ்டாகிராம் வீடியோவா போட்டுட்டு இருக்காரு. விஜே பார்வதி வெளியே தலை காமிக்கவே மாட்டாங்க. பிக்பாஸ் நிகழ்ச்சி முடிஞ்சிருக்கக்கூடிய சூழல்ல திவ்யா கணேஷ், கனி, அரோரா, துஷார், வியானா இவங்க எல்லாரும் ஒன்னா கோவிலுக்கு போயிருந்தாங்க. அது தொடர்பான வீடியோ கூட நீங்க பார்த்திருக்கலாம். மேக்சிமம் போட்டியாளர்கள் ஒன்னா போயிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழல்ல விஜே பார்வதியையும் கமருதீனை மட்டும் காணோம். ஒருவேளை அவங்கள கூப்பிடலையா, இல்ல கூப்பிட்டு அவங்க வரலையா அப்படின்னு ரசிகர்கள் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. கமருதீன் வழக்கம் போல தன்னோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ரீசெண்டா கூட இன்ஸ்டாகிராம்ல ஒரு வீடியோல ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, இந்த குழந்தையோட உயிரை காப்பாத்த உங்களால முடிஞ்ச உதவிகளை பண்ணுங்க, நானும் இந்த குழந்தைக்கு உதவி பண்ணிருக்கேன் அப்படின்னு ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாரு. இதை பார்த்த ஃபேன்ஸ்லாம் ச்சே, இப்படிப்பட்ட மனுஷனையா திட்டி தீர்த்துட்டோம் அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு வராங்க. இங்க விஜே பார்வதி என்ன பண்றாங்கன்னே தெரியல. தொடர்ந்து அவங்களுக்கு சப்போர்ட்டிவா பேசக்கூடிய வீடியோ மட்டும் இன்னும் ஸ்டோரி போட்டு முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. எது எப்படியோ இந்த பிக் பாஸ் நல்லபடியா முடிஞ்சிடுச்சு. இந்த பிக் பாஸ் உங்களை எந்த அளவுக்கு என்டர்டைன் பண்ணிச்சு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.